வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பாதாம் பிசினோட அற்புதமான நன்மைகளும் அப்புறம் அதில் எப்படி மில்க் ஷேக் செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு இதோட அற்புத பலன்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். badam pisin அப்படின்றது ஒரு கெட்டியான பசை மாதிரி இருக்கும், பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்க கெட்டியான பசை மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா பயன்படுத்தணும். இதை நம்ம கொஞ்சமாக சேர்த்தாலே நிறைய இது போல் ஜெல்லி மாதிரி வந்துடும். இது முதல்ல உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. கோடை காலத்தில் இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டை தணிக்கும், நீர் வறட்சியை போக்கும், உடல் சூடுனால ஏற்படுற சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படுற எரிச்சலை இது போக்கும். தொடர்ந்து இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தால். ரெண்டாவது, விட்டமின் எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மினரல்ஸ், அதாவது தாது உப்புக்களும் முக்கியம். பாதாம் பிசினை நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கும் பொழுது தாது பற்றாக்குறையை முற்றிலுமாக நீக்கிடும். அளவுக்கு அதிகமாக காரம் உப்பு அதிகம் உள்ள ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஏற்படுற அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இது எல்லாத்துக்குமே இந்த badam pisin நல்ல மருந்தாக இருக்கும். இந்த பாதாம் பிசினை ஊற வச்சு நம்ம எலுமிச்சை ஜூஸில் அல்லது மில்க் ஷேக்கில் அல்லது வெறும் பால்லையே கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் எல்லாத்தையுமே இது குணப்படுத்திடும். செரிமான பிரச்சனைகளையும் சரி செஞ்சிடும். முக்கியமாக இந்த badam pisin நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். குழந்தை பிறந்த பெண்களுக்கு இடுப்பெலும்பு வலுப்பெறதுக்காகவும் கர்ப்பப்பையில் இருக்க அழுக்குகளை நீக்கிறதுக்காகவும் இந்த பாதாம் பிசினை லட்டு மாதிரி செஞ்சு வட இந்தியாவில் இப்போவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கர்ப்பப்பையை பலப்படுத்தும். அந்த அளவுக்கு இது சிறந்த மருத்துவ குணமுடையது. அது மட்டும் இல்லாமல் இது ஆண் மலட்டுத்தன்மையையும் போக்கும். இந்த ஊற வச்ச பாதாம் பிசினை பாலோடு சேர்த்து நைட் டைமில் ஆண்கள் சாப்பிடும் பொழுது அவங்களோட உடம்புல இருக்க சூட்டை தணித்து நரம்புகளை பலப்படுத்தி ஆண் மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த badam pisin. இப்போ இந்த பாதாம் பிசினோட மருத்துவ குணங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இந்த மில்க் ஷேக் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் badam pisin பால் சர்பத்தும் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 7-8 துண்டு badam pisin எடுத்திருக்கேன். இதை நம்ம நைட்டே ஊற வச்சுக்கலாம். ஒரு டைம் கழுவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 8 மணி நேரம் கழித்து பாருங்கள், ஊறி நல்லா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்த்துக்கலாம். நான் 2 பேருக்கு மில்க் ஷேக் செய்கிறதுனால அதுக்கான அளவுகள் கொடுத்துருக்கேன். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பாகு சேர்க்குறேன். நீங்கள் இதில் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், அல்லது கருப்பட்டி சாறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடர் சேர்க்குறேன்.
3 ஏலக்காயை பொடி பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதோட 300 மில்லி பாலையும் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நட்ஸ் பவுடர் இல்லாமலே கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கிளாஸில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நான் லைட்டாக பிஸ்தா பவுடர் தூவிக்கிறேன். சுவையான உடம்புக்கு சத்தான badam pisin மில்க் ஷேக் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.